வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and SEBI registered research analyst. இப்போ இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் Market எப்படி இருக்கும், என்னென்ன பாசிட்டிவ் நியூஸ் இருக்குது, என்னென்ன நெகட்டிவ் நியூஸ் இருக்குது. அதாவது Market வந்து ஒரு நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே என்றைக்கு க்ளோஸ் ஆச்சா அதுக்கு அடுத்து இப்போ வந்து twenty five thousand seven hundred around வந்துருச்சு. So five hundred points immediate rally. So market இப்போ எப்படி இருக்குது, ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிடுமா, FIIs வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து என்ன பொசிஷன் வச்சுருக்கிறாங்க, ஆர்எஸ்ஐ அதாவது மந்த்லி ஆர்எஸ்ஐ, அந்த ஆர்எஸ்ஐ பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஆல்ரெடி என்னுடைய யூடியூப் சேனலில் சொல்லியிருக்கிறேன். எப்போ வந்து Market வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் நியர்லி இருக்குதோ அப்போ வந்து ஒரு வார்னிங் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஃபோர் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் இறங்குச்சு. அதுக்கப்புறமா வந்து லோவர் லெவலில் ஒரு ஆர்எஸ்ஐ லெவல் கொடுத்தேன். அங்கேருந்து இப்போ வந்து Market பவுன்ஸ் ஆயிருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு இடத்துல இருக்குது ஆர்எஸ்ஐ. அது என்ன, ஒரு வேளை அது பிரேக் ஆச்சு அப்படின்னா இன்னும் எவ்வளோ ரேலி போகலாம், பாஸ்ட் ஹிஸ்ட்ரி என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கே ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி Arjun Pangu Market என்னுடைய யூடியூப் சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு சப்போர்ட். பண்ணிட்டீங்களா? Okay, right. இப்போ ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி ஜூன் லாஸ்ட் வீக் என்னாச்சு, ஜூன் லாஸ்ட் வீக் என்ன நியூஸ் இருந்துச்சா அதே தான் இப்போ வரப்போகுது இந்த ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாசிட்டிவ் நியூஸ். பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவுடைய மான்சூன் சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க ஐஎம்டி. எபோவ் எக்ஸ்பெக்டேஷன் ரெயின்ஃபால் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்தியாவோட Inflation அருமையாக வந்திருக்குது. நாலு வருஷத்தில் இல்லாத ஒரு Inflation வந்திருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து இஸ்ரேல் ஈரான் வார் வந்து ஸ்டாப் ஆயிருக்குது. அதாவது ஒரு ரெண்டு வாரத்துக்கு வந்து இந்த வார் தான் வந்து ரொம்பவும் ஹாட் டாப்பிக்காக இருந்துச்சு Market இல். பட் Market இல் வந்து ஒரு நாள் தான் அதனோட இம்பேக்ட் இருந்துச்சு. பட் ஹாட் டாப்பிக்காக இருந்துச்சு. ட்ரம்ப் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான நியூஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. பட் அது அப்படியே வந்து எந்த அளவுக்கு சடனாக ஸ்பைக் ஆச்சா அதை விட வேகமாக வந்து ஒரே நாளில் வந்து வார் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ இது இது வந்து ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸ். இந்த வார் ஸ்டாப் ஆனதுனால க்ரூடு வந்து எயிட்டி டாலர் நியர்லி போனது இப்போ வந்து சிக்ஸ்டி செவன் டாலருக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? இது அனதர் பாசிட்டிவ் நியூஸ். அதுக்கப்புறமா வந்து ஃப்ரைடே நம்ம டேரிஃப் ட்ரம்ப்பு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கிறாரு. நாங்கள் வந்து சைனா கூட வந்து ட்ரேட் டீல் வந்து சைன் பண்ணியாச்சு, டூ டேஸ் பேக்கே வந்து சைன் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. ஓகேங்களா? பட் சைனாலேருந்து அதுக்கு உண்டான அஃபீஷியல் நியூஸ் வந்த மாதிரி நான் எதுவும் பார்க்கல. பட் நம்ம ட்ரம்ப் தான் வந்து அதை சொல்லிட்டு இருக்கிறாரு, சைனாவுடைய ட்ரேட் டீல் வந்து சைன் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்ததாக வந்து அது கூட இன்னொரு மெசேஜையும் கொடுத்துருக்கிறாரு, இந்தியா கூட வந்து ஒரு பிக் டீல் சைன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. மோஸ்ட்லி இன்னும் கப்புள் ஆஃப் டேஸில் அதனுடைய நியூஸ் என்ன அப்படிங்கிறது தெரிய போகுது. அது இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ், இந்தியா கூட பிக் டீல் வந்து சைன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறது. ஓகேங்களா? அதுக்கடுத்தா வந்து யூஎஸ் ஃபெட் வந்து நெக்ஸ்ட் ஈவெண்ட்லேயே வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு ஃபோர்காஸ்ட்லாம் வந்துட்டு இருக்குது. Dollar index three years low nearly வந்துருக்குது, நைன்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்துருக்குது. யூஎஸ் உடைய ten year bond yield four point two five வந்துருக்குது. ஸோ கண்ணுக்கு எட்டின தூரம் வரையும் பாசிட்டிவ் நியூஸ் தான் இருக்குது. நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டேரிஃப் தான். இப்போ கனடா கூட வந்து ட்ரேட் டீலில் வந்து நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம், அவங்க கூட எந்த ஒரு டீலும் சைன் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதுக்கடுத்தா வந்து இந்த ஜூலை நைன்த் அன்னைக்கு வந்து அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃபோடைய டெட்லைன் வருது. அதாவது சைனா இந்தியா இந்த ரெண்டு நாடு கூட தான் வந்து அவங்க வந்து சைன் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சைனா கூட பண்ணிட்டாங்க, பட் இந்தியா கூட இன்னும் பண்ண கிடையாது. யூரோப் கண்ட்ரி என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதனுடைய இம்பேக்ட் வர வாரத்தில் இருக்கும். டேரிஃப் ட்ரம்ப் வந்து எதுவுமே வந்து அதிரடியாக சொல்லக்கூடியவர். அதனால் வந்து திடீர்னு வந்து இல்லை நாங்கள் இந்தியா கூட நாங்கள் வந்து டீல் சைன் பண்ணல அப்படின்ட்டாருன்னா அது வந்து பெரிய பேட் நியூஸ் ஆகிடும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஈவெண்ட்டில் நம்ம பார்க்கணும். பட் இது ஒன்று தான் இப்போ இருக்கிற நெகட்டிவ் நியூஸ். ஸோ கண்ணு கட்டின தூரம் வரையும் இப்போ வந்து பாசிட்டிவ் நியூஸ் தான் இருக்குது, நெகட்டிவ் நியூஸுங்கிறது இல்லை. அதுக்கப்புறமா வந்து F I selling, F Is not even இந்த மந்த்து மட்டும் செல் பண்ண கிடையாது, அவங்க வந்து இந்த ரெண்டு வருஷமாவது செல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? பட் Market வந்து ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ எஃப்ஐஸ் வந்து இனிமேல் வந்து ஒரு கன்சிடர் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது, Market ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, லாஸ்ட் வீக் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Sensex one thousand six hundred and fifty points increase ஆயிருக்குது, டூ பர்சன்ட். அதாவது எயிட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டி எயிட்டில் வந்து வீக்லி பேசிஸில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Nifty two point zero nine percent increase ஆயிருக்குது, five hundred twenty five points. ஒரு பட்டாசான ரேலி. அதுக்கு அடுத்ததாக வந்து இந்த ஜூன் மந்த்தை பொறுத்தவரையும் Sensex and Nifty each three percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னும் ஒன் செஷன் இருக்குது ஜூன் மந்த்துக்கு. செக்டார் வைஸ் பார்க்கும்போது மெட்டல் இண்டெக்ஸ் ஃபோர் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Media four point three percent, oil and gas three point five percent and P S U bank two point five percent. Last week வந்து அண்டர் பர்ஃபார்மில் இருந்த இண்டெக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரியாலிட்டி இண்டெக்ஸ் டூ பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதுக்கப்புறம் வந்து I T tech I T half percent nearly டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா?
ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் large and mid cap each two percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. And small cap index three point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் லாஸ்ட் வீக்குடைய ரிப்போர்ட்டு. முக்கியமாக வந்து FIIs என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா four thousand four hundred twenty three crore வந்து லாஸ்ட் வீக் வந்து பை பண்ணிக்கிறாங்க. Domestic twelve thousand three hundred ninety க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ரைட், இதுதான் லாஸ்ட் வீக்குடைய ரிப்போர்ட்டு. வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சொல்லிக்கிற மாதிரி ஈவெண்ட் அப்படின்னா மண்டே எதுவும் கிடையாது. டியூஸ்டே யூரோப் ஜோனுடைய Inflation இருக்கிறது ப்ரீவியஸாக இருந்தது ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்ட், இப்போ expectation two point three percent. அன்றைக்கி evening I S M manufacturing P M I data வருது, ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா வருது யூஎஸ்ஏலேருந்து. நம்ம இந்தியாவிலேருந்து ஜிஎஸ்டி கலெக்ஷன் வரும், ஆட்டோ சேல்ஸ் டேட்டா வரும் ஜூலை ஃபர்ஸ்ட் டியூஸ்டே அன்னைக்கு. அதுக்கடுத்து வந்து வெனஸ்டே எந்த ஒரு ஈவெண்ட் இல்லை. தேர்ஸ்டே ஜூலை தேர்டு யூஎஸ்ஏலேருந்து நான் ஃபார்ம் பேரோல்ஸ் டேட்டா வருது, அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா வருது. அதுக்கடுத்து வந்து ஐஎஸ்எம் சர்வீசஸ் பிஎம்ஐ டேட்டா வருது. ஸோ இதுதான் வந்து லாஸ்ட் வீக்கோடைய சாரி வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட். ஓகேங்களா? ஓகே, இப்போ FIIs இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் என்ன பொசிஷன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தரலாம். அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே க்ளோசிங் பொறுத்தவரையும் FIIs சிக்ஸ்டி டூ பர்சன்ட் ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். You know last Wednesday அவங்க வந்து எயிட்டி பர்சன்ட் ஷார்ட்டில் இருந்தாங்க, eighty percent or seventy seven percent ஷார்ட்டில் இருந்தாங்க. இந்த எஃப்அண்டோ எக்ஸ்பைரியில் ஜூன் மந்த் எக்ஸ்பைரியில் மோஸ்ட்லி ஹியூஜ் ஷார்ட் கவரிங் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் வந்து Market தேர்ஸ்டே அன்னைக்கு ஒரு நல்ல ரேலி. ஸோ அவங்களுடைய ஷார்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து sixty percent sixty two percent ஷார்ட்டில் இருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து ப்ரிப்பரேட்டர் ஃபிஃப்டி நைன் பர்சன்ட் ஷார்ட்டில் இருக்கிறாங்க. லாங்கில் வந்து client fifty two percent and domestic sixty one percent லாங்கில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஆர்எஸ்ஐ ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் இண்டெக்ஸ் இதை பற்றி பார்த்துடலாம். அதாவது மோஸ்ட்லி நான் வந்து மந்த்லி ஆர்எஸ்ஐ தான் சொல்லுவேன். இது வந்து லாங் டேர்ம் வியூக்காக வந்து மந்த்லி ஆர்எஸ்ஐ பார்க்கணும். நீங்கள் வந்து வெரி ஷார்ட் டேர்ம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டே ஆர்எஸ்ஐ இல்லை அப்படின்னா வீக்லி ஆர்எஸ்ஐ அதை வந்து நீங்கள் பார்க்கலாம். நான் வந்து மந்த்லி ஆர்எஸ்ஐ வந்து லாஸ்ட்டு டைம் வந்து ஒரு பிக் வார்னிங் கொடுத்துருந்தேன். Nifty வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் நியர்லி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது அப்போ வந்து மந்த்லி ஆர்எஸ்ஐ வந்து எயிட்டிக்கு மேலே இருக்குது. எயிட்டிக்கு மேலே வரும்போது எல்லாமே வந்து மந்த்லி ஆர்எஸ்ஐ எப்பப்பெல்லாம் வருதோ அப்போல்லாம் ஒரு பெரிய கிராஷ் வந்துருக்குது அப்படின்னு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் Nifty யில் நான் வந்து வார்னிங் கொடுத்தேன். அதுக்கடுத்து வந்து நல்லா டவுன் ஆச்சு, டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஆச்சு. ஸோ டுவெண்ட்டி த்ரீ தௌசண்டில் அப்போ வந்து இந்த இடத்துல ஆர்எஸ்ஐ வந்துட்டு வந்து பவுன்ஸ் ஆயிருக்குது, இந்த இடத்துல வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து twenty five thousand eight hundred வந்துருச்சு. ஓகே, இப்போ அனதர் ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். மந்த்லி ஆர்எஸ்ஐ இப்போ வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா sixty eight point one eight இருக்குது. அது நான் வந்து டெக்னிக்கலாக நான் வந்து உங்களுக்கு ப்ரீஃபாக நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து மெசேஜ் உங்கள்கிட்ட கன்வெர்ட் பண்ணிடுறேன். மந்த்லி ஆர்எஸ்ஐ வந்து sixty eight point one eight இருக்குது. ஃபோர்டீன் டேஸ் க்ளோசிங் ஆர்எஸ்ஐ வந்து sixty nine point five two இருக்குது. ஸோ ஒன் பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் இருக்குது. இந்த monthly R S I fourteen days closing ஆர்எஸ்ஐயை வந்து பிரேக் பண்ணிட்டு மேலே போச்சு அப்படின்னா ஒரு பிக் ரேலி வரும். இதுக்கு முன்னாடி அப்படி எப்படி எப்போ வந்துச்சு அப்படின்னா நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல Monthly R S I fourteen days closing ஆர்எஸ்ஐயை வந்து பிரேக் பண்ணிட்டு மேலே போச்சு. அப்போது Nifty இருந்தது twenty thousand one hundred, six thousand points வந்து Nifty வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்து அந்த monthly R S I fourteen days closing R S I வந்து எப்போ பிரேக் பண்ணிச்சு, டவுன் சைடு பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா October twenty four last year வந்து அக்டோபர் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து பிரேக் பண்ணிச்சு. அப்போ இருந்தது twenty four thousand three hundred, twenty four thousand three hundred break பண்ணிட்டு டுவெண்ட்டி டூ தௌசண்ட். இப்போ வந்து monthly R S I fourteen days closing ஆர்எஸ்ஐயை break பண்ணுறதுக்கு இன்னும் ஒன் பாயிண்ட் தான் இருக்குது. அதை பிரேக் பண்ணிட்டு அதுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா ஒரு ஃபர்தர் ரேலி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பார்க்கலாம் அது வந்து எப்படி க்ளோஸ் ஆகுது அப்படின்ட்டு. பட் அதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒன் வீக்காவது நமக்கு வந்து கன்ஃபர்மேஷன் தேவைப்படும். ஓகேங்களா? இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லுவேன். அது மாதிரி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னாச்சு, Market டெய்லி இறங்கிட்டே இருந்துச்சு. எதுக்கு இறங்குறான்னு தெரியாமல் இறங்கிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ வந்து லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, லாஸ்ட் பெஞ்சில் இருக்கிற புல்ஸ் இனிமேலும் நம்மளால வாங்க முடியாதுப்பா, இனிமேலும் நம்மளால வந்து ஆவரேஜ் பண்ண முடியாது, நம்ம பொசிஷன் வந்து ஸ்கொயர் அப் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து எப்போ வந்து பொசிஷனை ஸ்கொயர் அப் பண்ணுறாங்களோ அப்போ தான் வந்து Market டர்ன் ஆகும், அப் சைடு டர்ன் ஆகும். அது மாதிரி இப்போ வந்து சென்டிமெண்ட்டு மாறிட்டு இருக்குது. ஓகேங்களா? டுவெண்ட்டி டூ தௌசண்ட் Nifty வரும்போது எல்லாமே வந்து யூடியூப்ல இருந்து எல்லாமே என்ன சொன்னாங்க, அவ்வளோதான் Market டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வர்றதுக்கெல்லாம் பல வருஷங்கள் ஆகிடும், இனிமேல் Market அடுத்து பத்தொம்பதாயிரம் பதினெட்டாயிரம் பதினஞ்சாயிரம்லாம் டார்கெட் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் வந்து அல்டிமேட்டாக சொல்லிட்டு இருந்தேன், என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொ தெரியும், நான் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா நல்லா வீக் ஆகும்னு சொன்னேன். ஆனால் டுவெண்ட்டி டூ தௌசண்ட்க்கு கீழே எப்போவுமே ஒரு நாள் கூட க்ளோஸ் ஆக கிடையாது. நீங்கள் வேணால் போய் சார்ட்டை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Twenty one thousand seven hundred fifty வந்துச்சு, ஆனால் அன்னைக்கு வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட்க்கு மேலே க்ளோஸ் ஆச்சு. நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு மேலே எப்போ க்ளோஸ் ஆனாலும் நான் வந்து வெரி புல்லிஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு மேலே க்ளோஸ் ஆகிட்டு நல்லா நான் ஸ்டாப்பாக ஏறிட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக you know ஒரு த்ரீ வீக்ஸ் முன்னாடி நான் வந்து twenty four thousand two hundred fifty twenty four thousand three ஹண்ட்ரடுக்கு கீழே Nifty க்ளோஸ் ஆச்சுன்னா Market ஃபர்தராக வீக் ஆகும்னு சொன்னேன். Twenty four thousand four hundred fifty around தான் வந்துச்சு, அதுக்கு கீழே வரவே கிடையாது. ஸோ இப்போ வந்து அல்டிமேட் புல்லிஸில் தான் இருக்கிறேன். நான் வந்து புல்லிஸ் நான் எப்போ சேஞ்ச் ஆனேன் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சேஞ்ச் ஆனேன். இன்றைக்கி வந்து twenty five thousand eight hundred nearly இருக்குது. So three thousand five hundred sorry two thousand five hundred two thousand eight hundred points வந்து ஹையில் இருக்குது. ஓகே, அது வேணாம். இப்போ இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்கும்போது ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. இன்னமும் வந்து ஒரு ஸ்ட்ராங் புல்லிஸ் வர கிடையாது, அப்படிதான் சொல்லணும். இப்போ இந்த ரெண்டு மூணு நாளாக ஏறினது வந்து ஒரு ட்ரையல், அவ்வளோதான். ஒரு ஸ்ட்ராங் புல்லிஸுக்கு வந்துச்சு அப்படின்னா லாஸ்ட் பெஞ்சில் இருக்கிற பியர்ஸுங்க வந்து அவங்களுடைய பொசிஷனை வந்து ஓகே, இனிமேலும் வந்து ஷார்ட் அடித்து புட்டு அடிச்சுலாம் நம்ம புட்டு வாங்கிக்கலாம், நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, இனிமேலும் வந்து லாஸை வந்து ஆவரேஜ் பண்ண முடியாது, அதனால் வந்து நம்ம வந்து லாங்குக்கு போகலாம் அப்படின்னு பியர்ஸுங்க, அதாவது லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் இருக்கிற பியர்ஸுங்க வந்து என்னைக்கு திங்க் பண்ணுறாங்களோ அன்னைக்கு வந்து Market வந்து டேர்ன் ஆகும். ஓகேங்களா? அது வரையும் Market ஏற ஆரம்பிக்கும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் தான் வந்து ஷார்ட் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த லாஸ்ட் பெஞ்சுக்கு வரணும் அப்படின்னா Nifty இன்னும் அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பாயிண்டாவது ஏறணும்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. நடு நடுவில் வந்து ட்ரம்ப் வந்து ஏதாவது ஒரு மெசேஜ் கொடுக்காம இருந்தாருன்னா ஓகே. எனிவே இப்போ இந்த ரேலி கண்டினியூ ஆச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுங்கிறது resistance. Twenty five thousand nine ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty six thousand one hundred, then twenty six thousand three hundred இந்த லெவல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand five hundred to twenty five thousand three hundred. ஓகேங்களா? ஜூன் லோ ஜூலை ஹை மறந்துடாதீங்க. நான் ஒவ்வொரு வருஷமும் இந்த டேட்டாவை வந்து உங்களுக்கு நான் ஷோ பண்ணிட்டு இருக்கிறேன். ஜூலை மந்த் வர்ற ஹை என்னங்கிறது நமக்கு தெரியாது. பட் ஜூலை மந்த் என்ன நடக்கும், ஜூன் லோவுக்கும் ஜூலை மந்த்துக்கும் எத்தனை பர்சன்ட் வருது அப்படிங்கிறது பார்த்தரலாம், என்ன நடக்க போகுதுன்ட்டு. ரைட், டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறது பார்த்தரலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது இந்த மந்த்லி ஆர்எஸ்ஐ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ப்ரீவியஸ் இதை நான் காட்டிடுறேன் உங்ககிட்ட. அதாவது ப்ரீவியஸ் ரெண்டு ஹிஸ்ட்ரி என்னங்கிறத பார்த்துடலாம். அதாவது இந்த எல்லோ கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எல்லோ கலர் வந்து மந்த்லி ஆர்எஸ்ஐ, இந்த இது என்னது வயலட் கலர், இந்த கலரில் இருக்கிறது வந்து ஃபோர்டீன் டேஸ் க்ளோஸ் ஆர்எஸ்ஐ. இந்த எல்லோ கலரில் வந்து இதுக்கு முன்னாடி எப்போ வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படிங்கிறது ஒரு ஹிஸ்ட்ரி பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து பிரேக் பண்ணியிருக்குது. அதாவது மந்த்லி ஆர்எஸ்ஐக்கு மேலே ஃபோர்டீன் டேஸ் க்ளோசிங் ஆர்எஸ்ஐ போயிருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து இண்டெக்ஸ் என்ன வேல்யூ அப்படின்னா நியர்லி வந்து டுவெண்ட்டி தௌசண்ட். இந்த டுவெண்ட்டி தௌசண்டில் இருந்தது நான் ஸ்டாப்பாக ஏறி இருக்குது Nifty. அதே டைமில் பாருங்கள், ஃபோர்டீன் டேஸ் க்ளோசிங் ஆர்எஸ்ஐ மேலேயே தான் இருந்திருக்குது. ஓகேங்களா? Fourteen days closing R S I peak out எங்கே ஆயிருக்குது அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட். Nifty வந்து all time high. But monthly R S I வந்து எங்கே க்ளோ பிரேக் பண்ணியிருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடில் பிரேக் பண்ணியிருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடில் பிரேக் பண்ணியிருக்குது. இங்கே வந்து ஏறின Market இந்த இடத்துல இறங்க ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இங்கே வந்து நான் ஸ்டாப்பாக இறங்கியிருக்குது டுவெண்ட்டி டூ தௌசண்ட் இங்கே லோ. இப்போ இங்கே பாருங்கள், மந்த்லி ஆர்எஸ்ஐ இப்போ இருக்கிறது sixty nine point five two, fourteen days closing R S I sixty eight point one eight. இது வந்து பிரேக் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே க்ளோஸ் வச்சிச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ஒரு ரேலி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதுதான் உங்களுக்கு நான் Share பண்ண நினச்சேன், பண்ணிட்டேன். இப்போ வந்து நாம் வந்து Nifty யோடைய support and resistance, weekly support weekly resistance என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
நமக்கு இது வந்து தேவையில்லை. ஓகே, இப்போ Nifty யை பொறுத்தவரையும் இந்த ரேலி அப்படியே கண்டினியூ ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் twenty five thousand nine hundred twenty five thousand nine ஹண்ட்ரடுங்கிறது resistance. இது என்ன லெவல் அப்படின்னா லைக் ஆல் டைம் ஹை வந்துட்டு தேர்ட் டே வந்து ஒரு வைலண்ட் மூவ்மெண்ட் வந்துருக்குது. அதனுடைய க்ளோசிங் பாடியோடைய டாப் அப்படிங்கும்போது twenty five thousand nine hundred twenty five thousand nine ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty six thousand one hundred வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே போச்சுன்னா ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிடும் twenty six thousand two hundred seventy five. ஓகேங்களா? ஸோ இந்த லெவல் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க, twenty five thousand nine hundred and twenty six thousand one hundred. Support அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இமீடியட் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty five thousand five hundred twenty five thousand five ஹண்ட்ரடுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand three hundred வரையும் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பேங்க் Nifty பொறுத்தவரையும் ஆல் டைம் ஹையில் தான் பேங்க் Nifty போயிட்டு போயிட்டு இருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty eight thousand fifty eight thousand resistance. Support அப்படின்னு பார்க்கும்போது fifty six thousand seven hundred fifty. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.